புதுசா ஒரு இடத்துக்கு போறோம் அப்படின்னா திருடர்கள் ஜாக்கிரதை அப்படின்னு அங்க போர்டு போட்டிருப்பாங்க. அதுல அவங்களோட ஃபேஸ் எல்லாம் இருக்கும். எதுக்காக அப்படின்னா அவங்கள கண்டுபிடிச்சு நம்ம அவங்க கிட்ட இருந்து உஷாரா இருக்கணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி நம்ம இந்த ரமதானை ரீச் பண்ண போறோம். இந்த ரமதானுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான திருடங்களை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுல நான் இப்போ 6 திருடங்களை பத்தி சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம வீட்லயே இருக்கக்கூடிய திருடன். நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட நன்மைகள் எல்லாத்தையும் திருடிட்டு போயிடுவோம். அது யாரு அப்படின்னா நம்மளோட டிவி. ஸோ இந்த டிவியில நம்ம சீரிஸ் பாக்குறது, படம் பாக்குறது எல்லாமே நம்மளோட நன்மைகளை திருடிட்டு போயிடும். ரெண்டாவது விஷயம் ஷாப்பிங்காக செலவு பண்றது. அது ரமதான் ட்ரெஸ்ஸுக்கு மட்டும் இல்லை, டெய்லி நம்ம வீட்டு தேவைகளுக்கு வாங்க போறோம்ல, அதுலயே நம்மளோட டைம் எல்லாம் போயிடும். அப்புறம் நம்மளால இபாதத் செய்ய முடியாது. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா நம்ம தூங்கக்கூடிய தூக்கம். டயர்டா இருக்கு அப்படின்னு ரொம்ப நேரம் தூங்குவோம், எழுந்து பார்த்தா நோன்பு திறக்க டைம் வந்துடும். இதுக்கு எதுக்கு நோன்பு வைக்கணும்? நாலாவது விஷயம் என்ன அப்படின்னா மணிக்கணக்கா ஃபோன் பேசுறது. பட் அதுவும் நம்மளோட டைம் எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணி நம்மளோட நன்மைகள் எல்லாத்தையும் திருடிட்டு போயிடும். அஞ்சாவது விஷயம் என்ன, நமக்கு மிகப்பெரிய எதிரியான இந்த சோசியல் மீடியா. கொஞ்ச நேரம் போன் எடுத்து பார்த்தோம்னா எவ்வளவு நேரம் பாக்குறோன்னே தெரியாது, போயிட்டே இருக்கும். நம்ம மொத்த டைமும் வீணாயிரும், அதுல எல்லா அனாச்சாரங்களும் வரும். ஸோ அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஆறாவது ரொம்ப முக்கியமான விஷயம், இது நம்ம நன்மைகளை திருடிட்டு போறது மட்டும் இல்ல, அதுக்கு பதிலா நம்மளுக்கு தீமைகளை கொடுத்துட்டு போறது. என்ன அப்படின்னா நம்ம இஃப்தார் முடிச்சதுக்கு அப்புறம் வேஸ்ட் பண்ணக்கூடிய சாப்பாடு. வயிறு ஃபுல்லாயிருச்சு அப்படின்னு நிறைய சாப்பாடை வேஸ்ட் பண்ணுவோம் பள்ளிகள்லயும் வீடுகள்லயும். அல்லாவுக்கு வீண் விரயம் செய்யறது பிடிக்காது. அதனால நம்ம முடிஞ்ச அளவு வீணாக்காம மத்தவங்களுக்கு கொடுக்க ட்ரை பண்ணுவோம், அளவா சாப்பிட ட்ரை பண்ணுவோம். இந்த நோன்போட நோக்கம் நல்லா சாப்பிட்டு தூங்கிட்டு இருக்கிறது இல்ல, நம்ம பசியோட இருந்து அல்லாஹ்வை அழைக்கிறது. அந்த நேரத்துல அல்லாஹ் கூட இணக்கமா இருக்கிறது. அதை முழுசா நிறைவேற்றுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த ரமதானின் மூலமா ரய்யான்ற சொர்க்கத்துல நுழையக்கூடிய மக்களாக நம்மள அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.